உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா நட்சத்திரத்துடைய பலன்கள். அதுல சித்திரை நட்சத்திரத்தினுடைய பலன்களாகப்பட்டது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம சொல்ல போறோம். இப்ப நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள். அதுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் நீங்க பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திர பலனும் நம்மளுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தியுடைய பலனும் இரண்டும் இணைந்துதான் நம்மளை உருவாக்கும். அப்ப அந்த நட்சத்திரத்துக்குன்னு சில குணங்கள் இருக்குது. அப்ப அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கும் சில தன்மைகள் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்துதான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும். அப்ப டோட்டலா இந்த நட்சத்திர பலன் பாக்குறீங்கன்னா அது கூட உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரம், இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படின்னாவே செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் அப்படின்னாவே ஒரு பலம், ஒரு ரத்தம் சம்பந்தப்பட்டது, யாரையுமே எதிர்க்கக்கூடிய துணிச்சல், அந்த தைரியம், அந்த வேகம், இது எல்லாமே இந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதே சமயத்துல சித்திரை நட்சத்திரம்னாவே இந்த ஆயுதங்கள். இப்ப அந்த காலத்துல எல்லாமே சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அந்த போர் கருவிகளை செய்வதில் வல்லவராக இருந்தாங்க. அதை பயன்படுத்துவதிலும் ரொம்ப தெளிவா, ரொம்பவுமே சாட்டிஸ்பாக்சனா இருந்தாங்க. அப்ப அந்த போர் கருவிகளை செஞ்சாங்க, ஒரு சிலர் பயன்படுத்தினாங்க, ஒரு சிலர் அதுல வெற்றியும் அடைஞ்சாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே சமயத்துல இன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நம்ம வீட்டுல குழந்தைகளா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம். அப்ப அவங்க ஒரு வீடு கட்டணும், ஒரு வீடை வசந்த மாளிகையாக உருவாக்கணும், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுல அவங்க அவ்வளவு திறமை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அப்ப அந்த சித்திரை நட்சத்திரமாகப்பட்டது கலை, அந்த கலையம்சம் கொண்டதுன்ட்டான். அப்ப அந்த கலையம்சம் கொண்டதுனால அவங்க பார்க்க போனா அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது உன்னை உருவாக்குவதில் நல்ல ஒரு திறமைசாலியா இருப்பாங்க. இப்ப பெண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டுல அந்த தையல் சம்பந்தப்பட்டது, அது போக சில விஷயங்களை அந்த கோர்த்து அழகுபடுத்தி ஒரு விஷயமா உருவாக்குவாங்க. அதுலேயுமே ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. அப்போ ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க அப்படின்னா அந்த கலை தான் அந்த சித்திரை.
அதே சமயத்துல இன்னொரு சிலர் ஆகப்பட்டது தன்னுடைய அறிவு, தன்னுடைய புத்தி இதுல வந்து பார்க்க போனா நல்லா ஹையஸ்டா இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல தொழில்ல இருப்பாங்க, நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்கும், ஒரு நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட அந்த படிச்சு அதன் மூலியமாக தன்னுடைய அறிவை பயன்படுத்தி தன்னுடைய புத்தியை பயன்படுத்தி அவங்க நல்ல பொசிஷன்ல இருக்கிறதும் சித்திரை நட்சத்திரம் தான். அதனாலதான் சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியிலும் வருது, அதே சமயத்துல துலாம் ராசியிலும் வருது. கன்னி ராசியில வருதுன்னா படிச்சு பட்டம் வாங்கி தன் படிப்பால உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்து அதன் மூலியமாக 100 பேர்த்துக்கு வேலை கொடுக்கறதுங்கிறது இந்த கன்னி ராசியில வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம். இதே வந்து துலாம் ராசியில வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம் என்னன்னா சில கலை பொருட்களை உருவாக்குதல். அப்ப இந்த மாதிரி விஷயத்துல இருப்பாங்க. அப்ப இது போக இவங்களுக்கு வந்து இந்த ஆரம்ப கால திசையாகப்பட்டது செவ்வாய் திசை தான் பிறக்கும். அப்ப அந்த செவ்வாய் திசை தன் தாய் கர்ப்பத்துல சென்றது போக நின்றது எவ்வளவுன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் நிற்கும். ஏன்னா செவ்வாய் திசையுடைய மொத்த பீரியடே 7 வருஷம் தான். இவங்க பிறக்கும் போது தாய் கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது ஒரு 3 வருஷம் இல்ல 2 வருஷம் இல்ல 4 வருஷம் இருக்கும். அதுக்கு அடுத்தது ராகு திசை வரும் 18 வருஷம். அப்ப டோட்டலா அந்த 22 வயசு வரைக்கும் இல்ல 20 வயசு வரைக்கும் இந்த ராகு தசை தான் நடக்கும். அப்ப அந்த ராகு தசையில பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே சமயத்துல இவங்க வந்து நல்லா விளையாடணும், அதுல வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த திறமைகளாகப்பட்டது இவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தாவே தனக்கு பிறந்து ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளேயோ இல்லை 20 வருஷத்துக்குள்ளேயும் வச்சுக்கோங்களேன், ஏதாவது கையிலையோ கால்லையோ முகத்திலேயோ உடம்புலையோ ஏதாவது பக்கத்துல ஒரு தழும்பாயிரும், ஏதாவது காயம் பட்டு அதன் மூலியமாக தழும்பு உருவாகும். இது கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்ப அந்த ராகு திசை வரும்போது இவங்க வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் லைன்ல விளையாடணும், அதுல சாதிக்கணும், நாம் வந்து ஸ்டேட்ஸ் போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அது போக நல்லா படிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அதே சமயத்துல அந்த ராகு தசை கொஞ்சம் மோசமா அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுபகிரகங்கள் பார்வை இல்லாமல் அந்த ராகு 6, 8, 12 மறைஞ்சோ அந்த ராகு கெட்ட ஸ்தானத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து தேவையில்லாத நட்பு, அந்த நட்புனால நம்மளுக்கு சில விதமான பிரச்சனைகள். அப்ப அந்த கூடா நட்பு நம்மளை தவறான பாதையில அந்த நட்பு இழுத்துட்டு போகும். அப்படி இழுத்துட்டு போய் நாம தவறான பழக்க வழக்கங்களை கத்துக்குவோம். சின்ன வயசுலயே குடிக்கிறது, ட்ரக்ஸ் யூஸ் பண்றது, பேரண்ட்ஸுக்கு அடங்காமல் தெரியுறது, நம்ம ஊரை விட்டு வனவாசம் போறது, நம்ம வீட்டை விட்டு வனவாசம் போறது, வீட்டுல சொல்லிக்காமல் ஓடி போறது, இந்த மாதிரி விஷயத்தையும் அந்த ராகு திசையில தான் கண்டிப்பாக நடக்கும்.
இது போக என்ன ஆகுன்னா, இந்த ராகு திசை கெட்டு இருந்தாவே நம்மளுடைய அந்த பழக்க வழக்கங்களாகப்பட்டது மோசமான இடத்துல கொண்டு போய் சிக்க வச்சிரும். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த தேவையில்லாத நட்பு, அப்படி இல்லைன்னா சில பெண்கள் வகையிலையும் நம்மளை சிக்க வச்சிரும். அப்போ வந்து அந்த பெண்கள் மேல நமக்கு நாட்டங்கள் உருவாகும். அப்ப தவறான பெண்ணோட நம்ம கைகோர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்ப அந்த தவறான பெண்ணுடைய சகவாசம் ஏற்பட்டு அந்த பெண் வழியிலேயே போகக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அப்ப அந்த பெண்கள் வழியில போகிறது நம்ம அந்த சூழ்நிலைகளாகப்பட்ட நம்ம உருவாக்குது அந்த ராகு திசை. அப்ப அந்த ராகு திசையில நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நம்மளை நாம மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்ப நாம வந்து அந்த ராகு திசை நடக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம யோகா பண்ணணும், ஒரு மெடிடேஷன் பண்ணணும். நம்மளை வந்து நம்மளுடைய புத்திகள் சிதறக்கூடாது. நாம வந்து நினைச்ச மாதிரியாக நினைச்ச இடத்துக்கு போய் நம்மளை பழக்கி கொள்ளக்கூடாது. அப்ப இது மாதிரி நம்மளை பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயத்துல இந்த ராகு திசையில, அதாவது இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய பேரண்ட்ஸ் ஆகப்பட்டது, அந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அவங்கள வந்து இந்த ராகு திசை காலகட்டங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்ப அவங்கள வந்து அதட்டுறதோ அதிகாரம் பண்றதோ இருக்கக்கூடாது. அன்புனால பாசத்தால அவங்களை கட்டி போடணும். அதை வந்து நாம வந்து ஒரு சூட்சமமாக எடுத்துக்கணும். அப்ப இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த குரு தசை வரும். அந்த குரு தசையில இவங்க வந்து பார்க்க போனா எந்த ரூபத்திலையும் கெட்டு போக மாட்டாங்க. அந்த கெட்டு போன விஷயத்திலிருந்து தப்பிச்சு வெளியில வரக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப வெளியில வந்து தான் திருந்தி வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். அப்ப அந்த குருதிசை எப்படியுமே இவங்களை வாழ வச்சிரும். அப்ப இவங்களை வந்து பார்க்க போனா கஷ்டத்துக்கோ சங்கடத்துக்கோ பிரச்சனைகளுக்கோ ஆளாக்காது. அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையக்கூடிய வாய்ப்புகளை அந்த குரு திசை உருவாக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது தன்னோட வாழ்நாள்ல தனக்கு வரக்கூடிய தசைகளை ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அதுல இருந்து பார்க்க போனா நாம் வந்து விடுபடுவதற்குண்டான அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நமக்கு ராகு தசை நடக்குதுன்னா நமக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறது நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அதே சமயத்துல உங்க வாழ்க்கையில இந்த ராகு திசையை தாண்டிட்டீங்கன்னா அந்த குரு திசை, சனி திசை, புதன் திசை, இந்த தசைகளுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்ல நிலைமையில வந்துருவீங்க. எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.